அல்லாவிடத்தில் கேட்க வேண்டும், ரப்பே எனக்கு சொர்க்கத்தை தா ரப்பே, எனக்கு சுவனம் வேண்டும் ரப்பே என்று அல்லாவிடத்தில் கேட்க வேண்டும். என்னுடைய அமல்கள் மீது நம்பிக்கை வைத்து நான் கேட்கவில்லை, நான் செய்த அமல்கள் மீது நான் நம்பிக்கை வைத்து கேட்கவில்லை, உன்னுடைய ரஹ்மத்தின் மீது நம்பிக்கை வைத்து கேட்கின்றேன், எனக்கு சுவனத்தை தா ரப்பே என்று கேளுங்கள் அல்லாவிடத்தில். இப்படி நீங்கள் மூன்று முறை கேட்டால், மூன்று முறை அல்லாவிடத்தில் சுவனத்தை கேட்டால் சுவனத்தை உங்களுக்காக அல்லாஹ் துவா செய்து வைப்பான். அந்த சுவனம் உங்களுக்காக துவா செய்யும். யா அல்லாஹ் இவரை சொர்க்கத்துல போட்டுடு யா அல்லாஹ்னு சொல்லி சுவனத்தை உங்களுக்காக துவா செய்ய வைப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அல்லாஹ்விடத்துல கேளுங்க, ரப்பே என்னால அந்த நரகத்துக்கெல்லாம் போக முடியாது ரப்பே, தாங்க முடியாது ரப்பே, அந்த நரகத்திலிருந்து என்னை பாதுகாத்துரு ரப்பே, உன் ரஹ்மத்தின் மீது நம்பிக்கை வைத்து கேட்கின்றேன், அந்த நரகத்துல என்னை போட்டுடாத ரப்பே. நீங்க அல்லாஹ்விடத்துல மூன்று முறை கேட்டீர்கள் என்றால் அந்த நரகத்தை அல்லாஹ் துவா செய்ய வைப்பான். யா அல்லாஹ் இவரை நீ நரகத்துல போட்டுடாத யா அல்லாஹ், யா அல்லாஹ் இவரை நீ நரகத்துல போட்டுடாத யா அல்லாஹ் என்று நரகம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.